ஒரு மாநில மரம் நமது தேசிய மரத்தையே பாதுகாத்திருக்கு. அதாவது ஒரு பனைமரம் ஒரு ஆலமரத்துக்கே உயிர் கொடுத்துருக்கு. இவ்வளவு நாள் இந்த ஆலமரத்தை இந்த பனைமரம் காப்பாத்திட்டு இதுக்கப்புறம் இந்த ஆலமரத்தை பாதுகாப்பது எங்க டீமோட கடமை. போன வருஷம் இந்த பனைமரத்துல நுங்கு வெட்டதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். நிறைய பனைமரத்துல வருஷ கணக்கு ஆனாலும் இந்த காஞ்ச ஓலைகள் கீழே விழவே விழாது, பனைமரத்துல இறுக்கமா பிடிச்சுக்கிடும். அது இல்லாம இந்த பனைமரத்துல இருக்க கருக்கு மட்டை வர பாலருவா மாதிரி சார்பா இருக்கும், ஏறதுக்கே பயமா இருக்கும். அதனாலேயே சும்மா இருக்க டைம்ல இந்த பனைமரத்துல இருக்க ஓலையெல்லாம் கழிச்சு விட்டா இந்த வருஷம் நொங்கு வெட்டதுக்கும் பதநீர் எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு டீம் பசங்களாரும் வந்துட்டோம். பனைமரத்து ஓலையெல்லாம் கழிச்சிட்டு இருக்கும்போது பனைமரத்துக்கு மேல ஒரு மரம் முளைச்சிருக்கு அப்படின்னா நாங்களும் ஏதாவது குருவி ஏதாவது சாப்பிட்டு விதைய போட்டிருக்கோம், முளைச்சு வந்திருக்கோம், அதை வெட்டி தூர தூக்கி போட்டுரு அப்படின்ட்டோம். அதுக்கப்புறம் தான் அது ஒரு ஆலமரம்னே தெரியும். ஆலமரம் தெரிஞ்ச பிறகு அதை வெட்ட சொல்ல மனசே இல்லை, அவனும் வெட்டவே இல்லை. சின்ன கீறல் கூட படாம அந்த ஆலமரத்தை அப்படியே எடுத்துட்டா நல்லா பச்சை பச்சைன்னு இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு இந்த வேலையை நிப்பாட்டிட்டோம். இந்த ஆலமரத்தை கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வைக்கணும். இவ்வளவு நாள் இந்த பனைமரம் இந்த ஆலமரத்தை காப்பாத்திட்டு இதுக்கப்புறம் இந்த ஆலமரத்தை பாதுகாப்பது எங்க டீமோட கடமை. இந்த ஆலமரத்தை கொண்டு போய் எங்க வச்சோம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன்.